கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். பார்வோன் கண்ட இரண்டு சொப்பனங்களின் அர்த்தம் என்ன? எகிப்து தேசமெங்கும் பரிபூரணமான விளைவு ஏழு வருஷமும் பஞ்சம் ஏழு வருஷமும் உண்டாயிருக்கும் என்பதே. பரிபூரணமுள்ள ஏழு வருஷங்களில் எவ்வளவு தானியத்தை மக்களிடம் வாங்க வேண்டும் என யோசேப்பு கூறினார்? விளைச்சலில் ஐந்தில் ஒரு பங்கை மக்களிடம் வாங்க வேண்டும் என யோசேப்பு கூறினார். பார்வோன் எகிப்து தேசம் முழுமைக்கும் யாரை அதிகாரியாக்கினான்? பார்வோன் எகிப்து தேசம் முழுமைக்கும் யோசேப்பை அதிகாரியாக்கினான். காவல் கிடங்கிலிருந்த யோசேப்பை பார்வோனிடம் எவ்வாறு கொண்டு வந்தார்கள்? யோசேப்பு சவரம் பண்ணிக்கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தார். யோசேப்பு பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போது அவரது வயது என்ன? யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போது முப்பது வயதாயிருந்தார். பார்வோன் யோசேப்பிற்கு வைத்த பெயர் என்ன? பார்வோன் யோசேப்புக்கு சாப்நாத் பர்னேயா என்கிற பெயரை வைத்தான். யோசேப்பின் மனைவியின் பெயர் என்ன? யோசேப்பின் மனைவியின் பெயர் ஆஸ்நாத். யோசேப்பின் மனைவி அஸ்நாத்தின் தகப்பன் யார்?
ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிரா. யோசேப்பின் இரண்டு குமாரர்கள் பெயர் என்ன? மூத்த குமாரன் மனாசே, இளைய குமாரன் எப்ராயிம். சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடியதாய் இருந்தபடியால் தானியம் கொள்ளும்படி ஜனங்கள் எங்கே சென்றார்கள்? சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்திற்கு வந்தார்கள்.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.